ஊத்தங்கரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அம்பேத்கர் சிலை முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் குபேந்திரன் தலைமையில் தாய் தமிழ்மொழி காக்க உயிர் நீத்த போராளிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் அசோகன், ஒன்றிய செயலாளர்கள் மகேந்திரன், மாதையன், தொகுதி செயலாளர் சங்கத்தமிழ் சரவணன், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் துரைவளவன், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாவட்ட பொருளாளர் ராஜசேகர், ஒன்றிய துணை செயலாளர் சவுந்தர், கல்லாவி நகர செயலாளர் சின்னத்தம்பி, நாவை சங்கர், பரமசிவம், ஜெயசூர்யா, நல்லான், அரவிந்தன், ராமராஜன், சுகசஞ்சய், சுரேஷ், நிதிஷ்குமார், கலைவசந்தன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதைகள் செலுத்தினர்.
மொழி போர் தியாகிகளுக்கு அன்னை தமிழை பாதுகாத்த,
அன்னை தமிழை பாதுகாத்த,
அன்னை தமிழை பாதுகாத்த
அன்னை தமிழை பாதுகாத்த
அனைவருக்கும் வீர வணக்கம்,
அனைவருக்கும் வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் சார்பிலே,
எழுச்சி தமிழர் சார்பிலே
கிருஷ்ணகிரி மாவட்ட
கிருஷ்ணகிரி மாவட்ட
விடுதலை சிறுத்தைகள்
விடுதலை சிறுத்தைகள்
வீர வணக்கம் செலுத்துகிறோம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
மொழி போர் தியாகிகளுக்கு,
மொழி போர் தியாகிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மொழி போர் தியாகிகளே,
மொழி போர் தியாகிகளே,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
உங்கள் தியாகத்தை மறக்க மாட்டோம்,
உங்கள் தியாகத்தை மறக்க மாட்டோம்.
அடை காப்போம், அடை காப்போம்,
அடை காப்போம், அடை காப்போம்.
அண்ணன் திருமா தம்பிகள் நாங்கள்,
அண்ணன் திருமா தம்பிகள் நாங்கள்,
அண்ணன் திருமா தம்பிகள் நாங்கள்,
அண்ணன் திருமா தம்பிகள் நாங்கள்.
மொழி போர் தியாகத்தை,
மொழி போர் தியாகத்தை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அடை காப்போம், அடை காப்போம்,
அடை காப்போம், அடை காப்போம்.
எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா, தமிழ் மொழி காவலர் அண்ணன் திருமா, செந்தமிழ் காவலர் அண்ணன் திருமா, தமிழீழத்தின் தலைமகன் அண்ணன் திருமா.